அடுத்தபடியாக மாநில கொள்கை பரப்பு செயலாளர் அண்ணன் ஆக்கோ தங்கவேல் அவர்கள் உரையாற்றுவார்கள்.
அன்பு கொண்ட உறவுகளே, ஒரு சத்தியத்தின் பிள்ளைகள் தொடர்ச்சியாக ஒரு கோரிக்கையை ஏற்று நீண்ட காலமாக போராடி கொண்டிருக்கிறோம். கடந்த முறை, கடந்த ஆண்டு இதே நிலத்தில் இதே திடலில் ஒரு மாபெரும் பொதுக்கூட்டத்தை நாம் தமிழர் கட்சியின் வாயிலாக நடத்தி அரசுக்கு கோரிக்கை வைத்திருந்தோம். இந்த மண்ணிலிருந்து கேரளாவுக்கு மட்டுமல்ல, அண்டை மாநிலங்களுக்கு தொடர்ச்சியாக கடத்தப்படும் கனிம வள கொள்ளையை தமிழக அரசு உடனடியாக நிறுத்தப்பட வேண்டும் என்ற கோரிக்கையை ஏற்று ஒரு அறப்போராட்டத்தை தொடர்ச்சியாக செய்து கொண்டிருக்கிறோம். ஆனால் எப்போதும் போலவே திராவிட மாடல் என்பது மலட்டு மாடலாகவே மாறி கிடக்கிறது. அதை கண்டித்து இதே திடலில் ஜனநாயக வழியில் இதோ மீண்டும் ஒரு ஆர்ப்பாட்டம். இந்த நிலை தொடருமானால் தமிழக அரசு திராவிட மாடல் என்பது மிகப்பெரிய பேர் அழிவை சந்திக்கக்கூடும் என்பதை கண்டித்து இன்னும் சற்று நேரத்தில் நாம் தமிழர் கட்சியுடைய எங்கள் அண்ணன் Senthamizh Seeman அவர்கள் உங்களிடத்திலே முழங்க இருக்கிறார்கள். அன்பிற்கினிய உறவுகளே, நீதி கேட்டு எரித்த வரலாறும் எம்மில் உண்டு, நீதி கேட்டு எரிந்து போன வரலாறும் எம்மில் உண்டு, நீதி கேட்டு எரித்த வரலாறும் எம்மில் உண்டு, நீதி கேட்டு எரிந்து போன வரலாறும் எம்மில் உண்டு. நீதி கேட்டு எரித்தவள் சங்க காலத்து எமது முப்பாத்தாள் கண்ணகி. நீதி கேட்டு எரிந்து போனவள் திராவிடர் ஆட்சி காலத்தில் என் தங்கை செங்கொடி. நீதிக்காக எரிக்கவும் தெரியும், நீதிக்காக எரியூட்டவும் தெரியும். முன்னவள் மூட்டிய தீ இன்னும் முற்றுமுழுதாய் அணைந்து போய்விடவில்லை. உறவுகளை, முன்னவள் மூட்டிய தீ இன்னும் முற்றுமுழுதாய் அணைந்து போய்விடவில்லை. அரசியல் களத்திலே அப்படியே இருக்கிறது. சீமான் என்ற பெருநெருப்பாய் அப்படியே இருக்கிறது. அந்த சீமான் என்ற பெருநெருப்பின் கங்குகளாக எமது மண் காக்க, மலை காக்க, மானம் காக்க, மொழி காக்க, இனம் காக்க தினந்தோறும் கத்திக்கொண்டு போராடி கொண்டிருக்கிறோம்.
நேற்றைய முன்தினம் தமிழக முதலமைச்சர் ஐயா முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் அவருடைய பிறந்த நாள் விழாவில் இரண்டு முழக்கங்களை முழங்குகிறார். ஒன்று, இந்தி எதிர்ப்பை முதன்மையாக கொள்ள வேண்டும். மற்றொன்று, தொகுதி வரையறையை நாம் இழந்துவிடக் கூடாது, ஆதலால் தமிழ்நாடு போராடும், தமிழகம் வெல்லும். இதுதான் முழக்கம். தூரத்தில் செவிமடுத்துக் கொண்டிருக்கிற மாற்றுக் கட்சியை சேர்ந்த எம் உடன் பிறந்தார்களே, பெற்றோர்களே, பெரியோர்களே, இதுகாரும் திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆட்சி அதிகாரத்தில் அமர வைத்து போற்றி பாதுகாத்த எம்மின உறவுகளே, திராவிட முன்னேற்ற கட்சி அல்லாது அனைத்து இந்திய அண்ணா திராவிட கழகத்தில் இருக்கிற எமது பெற்றோர்களே, பெரியோர்களே, இந்த ஒளிவாங்கியின் எல்லை எங்கிருந்து கேட்கிறதோ அங்கிருந்து கேட்டுக்கொண்டிருக்கிற எம் உடன் பிறந்தார்களுக்கு நாங்கள் வைக்கிற கோரிக்கை, தமிழ்நாடு போராடும் தமிழகம் வெல்லும் என்ற முழக்கத்தை முதல்வர் முன்மொழிகிறார் என்றால், தமிழ்நாடு போராடும், தமிழகம் வெல்லும், திராவிடர்கள் எங்கே புடுங்க போவார்கள்? இதுதான் கேள்வி. போராடுவதற்கு தமிழ்நாடு, வெல்வதற்கு தமிழ்நாடு. ஆனால் போராடி முடித்த பின், வென்ற பின் இது திராவிட மாடல். தமிழ்நாடு போராடும், போராடியது, போராடி கொண்டிருக்கிறது, இன்னும் போராடும். தமிழ்நாடு வென்றது, வெல்லும், இனிமேலும் வெல்லும். அது எவனும் கற்றுத்தர வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் உறுதிமொழி எடுக்கிறாரு. எப்படி? அமைச்சர் பெருமக்களோடு தமிழ்நாடு வெல்லும், தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும். தமிழ்நாடு போராடி கொண்டுதான் இருக்கிறது, 60 ஆண்டு காலமாக போராடி கொண்டிருக்கிறது. தமிழ்நாடு போராடி கொண்டுதான் இருக்கிறது, இப்போதும் போராடி கொண்டுதான் இருக்கிறது. தமிழ்நாடு போராடும், இன்னும் போராடி கொண்டேதான் இருக்கும். எப்போது? மான தமிழர் ஒருவன் ஆட்சி அதிகாரம் வருகிற வரை போராடும். தமிழ்நாடு வெல்லும். இந்தி எதிர்ப்பில் வென்றோம். இப்போது என் இனத்திற்காக மொழிக்காக தினந்தோறும் போராடி கொண்டு வென்று கொண்டுதான் இருக்கிறோம். இனிமேலும் வெல்லுவோம். ஆனால் முதலமைச்சர் என்ன சொல்றாரு? தமிழ்நாடு போராடும், தமிழகம் வெல்லும் என்றால் திராவிடர்கள் எங்கே போனார்கள்? திராவிடர்கள் எங்கே ஒளிந்து கொண்டார்கள்? திராவிடம் செத்து போனதா? திராவிட சித்தாந்தம் செத்து போனதா? எதை மறைப்பதற்கு இந்த அவலம்? இன்னும் வரும் மாதங்களில், இந்த மாதம் கடைசியில் எமக்கு தகவல், தமிழ்நாடுடைய முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் இந்த நிலத்திற்கு, தென்காசி மாவட்டத்திற்கு சுற்றுப்பயணமாக வரப்போறாரு. உண்மையில் தமிழ்நாட்டிற்கு அப்பாவாக விரும்புகிற முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களே, துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு அப்பாவாக இருக்கிற முதல்வர் அவர்களே, உண்மையில் உங்கள் அப்பா ஒரே அப்பா கருணாநிதி தான் என்றால், உண்மையில் நீங்கள் கருணாநிதி வயிற்றில் தான் பிறந்தீர்கள், உங்களுக்கு ஒரே ஒரு தகப்பன் கருணாநிதி மட்டும் என்றிருந்தால், நீங்கள் தென்காசி மாவட்டத்திற்கு சுற்றுப்பயணம் வருகிற பொழுது இந்த கனிம வள பிரச்சனையை, இந்த பாதுகாப்பை, இந்த பாதிப்பை என் மக்களிடத்தில் நீங்கள் கேட்கணும். இந்த பாதிப்பை நீங்கள் உணரணும். நீங்கள் மகளிர் சுய உதவிக்குழுக்கு அறிக்கையிட்டு உங்களுக்கு கருப்பு சகப்பு சேலை தருகிறோம். இந்த மகளிர் சுய உதவிக்குழு எல்லாரும் முதல்வர் வருகிற பொழுது கூட்டமாக வர வேண்டும் என்று இப்போதே அச்சுறுத்தி அடாவடித்தனம் செய்து அவர்களை வற்புறுத்தி கொண்டிருக்கிறீர்கள். முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு இந்த மேடையில் நாங்கள் அறிவிக்கிறோம், நீங்கள் தென்காசி மாவட்டத்திற்கு சுற்றுப்பயணமாக வருகிற பொழுது நீங்கள் கொடுத்த அதே கருப்பு சிவப்பு சேலையில் நீங்கள் கூடிய கூட்டத்தில் எம் மான தமிழச்சி அக்காமார்கள், தாய்மார்கள், சகோதரிகள் கிட்டத்தட்ட 500 பேர் கலந்து கொள்ள இருக்கிறார்கள். அந்த 500 பேர் உங்களை கேள்வி கேட்பார்கள். என்ன கேள்வி கேட்பாங்க? இதே மாவட்ட நிர்வாக மாவட்ட ஆட்சித்தலைவரிடத்திலே மகளிர் சுய உதவிக்குழுக்கள் இல்லை என்றால் வட்டிக்கு பணம் வாங்கியவர்கள், குழுக்களில் பணம் எடுத்தவர்கள் எல்லாம் கந்து வட்டி கொடுமை பயங்கரமாக இருக்கிறது, எமக்கு மீட்டு தாருங்கள் என்று மாவட்ட ஆட்சியரிடம் மனு கொடுக்கப்படுகிறது. நாங்கள் திங்கள்தோறும் மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு போகிற பொழுது அங்கே பல நூறு பெண்கள் கண்ணீர் வடித்து, நாங்கள் பணம் பெற்று விட்டோம், இந்த லோன்காரன் எங்களை அவமானப்படுத்துகிறான், இந்த கந்து வட்டிக்காரன் எங்களை அசிங்கப்படுத்துகிறான் என்று பல்வேறு பெண்கள் மாவட்ட ஆட்சித்தலைவரிடத்தில் மனு கொடுக்கிறார்கள். ஆனால் அதற்கு எந்த நடவடிக்கையும் இல்லை, அதற்கு பாதுகாப்பு அளிக்கல, அதற்கு பதில் சொல்லல. ஆனால் மகளிர் சுய உதவிக்குழு இருக்கிற என் சகோதரிகளை நீங்கள் கட்டாயம் என்று கட்டாயப்படுத்துவது என்பது நீங்கள் வைக்கிற அந்த விழாவில் எம்மின மான தமிழச்சிகள் உங்களை கேள்வி கேட்பார்கள். எழுதி வைத்துக் கொள்ளுங்க, குறிப்பெடுத்துக் கொள்ளுங்க. நீங்கள் வருகிற பொழுது இந்த மாவட்டத்தில் கிட்டத்தட்ட பல ஆயிரம் அடி டன் கணக்கில் கேரளாவிற்கு கடத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அன்பு கொண்ட உறவுகளே, கேரளம் என்பது ஒரு மானமுள்ள நாடு. அங்கே ஒரே நாக்கு, ஒரே மொழி, ஒரே முதல்வர், ஒரே கட்சி, ஒரே உணர்வு. ஆனால் இங்கே இரண்டு முதல்வர், இரண்டு கொள்கை, இரண்டு நாக்கு. இது கேடுகட்ட இரண்டாம் தர அரசு. அவன் மலையாளியாக இருக்கிறான், மலையாளத்தை பேசுகிறான், ஒரே முதல்வர், ஒரே கொள்கை. ஆனால் இங்கே மேடையில் பேசுற போது தமிழன், பத்திரிகை வந்தவுடன் திராவிடன், இரண்டு முதல்வர். ஆனால் பேரழிவை சந்தித்துக் கொண்டிருப்பது தமிழர் நிலம்.
அண்மை கடந்த காலத்தில் கார்த்திகை மாதத்தில் கேரளாவுடைய அரசு ஐயப்பன் கோயில் நிர்வாகம் ஒரு அறிக்கை என்ன செய்தது தெரியுமா? பல நூறு ஆண்டுகளாக, பல்லாயிரம் ஆண்டுகளாக எம் மக்களிடத்தில் இருந்த அந்த வழிபாட்டு உரிமை என்பது அவர்கள் கொண்டு போன அந்த சூடம் பத்தி சாம்பிராணியுடைய அந்த வழிபாட்டுக்குரிய பொருட்களை எல்லாம் தயவு செய்து கொண்டு வர வேண்டாம். நீங்கள் கொண்டு வரக்கூடியது தேங்காவும் நெய்யும் அரிசியும் மட்டும் போதும். எத்தனை ஆண்டு காலம்? பல நூறு ஆண்டு காலம் இருந்த வழக்கத்தை உடனடியாக கேரள அரசு தடை செய்து அரிசியும் நெய்யும் தேங்காயும் போதும் என்று அறிவித்தது. நாம் வரவேற்கிறோம். உடனே அந்த அரசிடம் அறிவித்த கோயில் நிர்வாகத்திடம் கேட்க பொழுது அவர்கள் சொன்னது என்ன தெரியுமா? நீங்கள் சூடம் பத்தி சாம்புராணியை கொண்டு வந்து என் நிலத்தில் போட்டு எமது இயற்கை வளங்களை, மலைகளை, மலை வளங்களை, ஆற்று வளங்களை, நீர் வளங்களை கெடுக்கிறீங்க, அதனால் பேராபத்து வருது. எமக்கு கடவுளை விட, கடவுளின் வழிபாட்டை விட, வேண்டுதலை விட, சாமியை விட எமக்கு மலையும் ஆறும் இயற்கையும் தான் கடவுள் என்று சொன்னான். அதுதான் உண்மை. நீங்கள் எந்த சாமியும் வணங்கலாம், ஆனால் இந்த பூமியில் மட்டும்தான் வாழ முடியும். உங்களுக்கு சாமி ஆயிரம் ஆயிரம் இருக்கிறது, சாமியை தேர்ந்தெடுக்கும் உரிமை இருக்கிறது, ஆனால் பூமியை தவிர வேறு எங்கும் வாழ்வதற்கு உனக்கு உரிமை இருக்கா? வாழ்ந்து விட முடியுமா? கும்பிடுவதற்கு பல ஆயிரம் கடவுள் இருக்கிறது, வாழ்வதற்கு ஒரே ஒரு பூமி மட்டும்தான் இருக்கிறது. இத்தனை ஆண்டு காலம் இருந்த கேரளாவில் ஐயப்பன் கோயில் வழிபாட்டில் கூட அவன் இயற்கையை போற்றுவதற்காக, பேணுவதற்காக அந்த விதிமுறையை விதிச்சான். ஆனால் தமிழ்நாட்டில் அது உண்டா? தமிழகத்தில் அது உண்டா? நாங்கள் விபத்து என்று ஒரு சகோதரி அடிபட்டு கிடந்தால், வாகனத்தை மறித்தால் கூட காவல்துறை எம் மீது வழக்கு போட்டு அந்த வாகனத்தை பாதுகாப்பாக அனுப்பி வைக்கும். என்னடா இது அரசு? என்ன கேவலங்கட்ட அரசு? மலையை பற்றியோ ஆறை பற்றியோ நீரை பற்றியோ பூமியை பற்றியோ ஏதாவது அறிவு உண்டா? இந்த அமைச்சர் பெருமக்களுக்கு உண்டா? இல்ல இந்த அதிகாரிகளுக்கு உண்டா? நாங்கள் போராடுகிற போதெல்லாம், வாகனத்தை மறிக்கிற போதெல்லாம் சட்டத்தைப்படி போராடுங்க. நீதிமன்றம் ஆவணம் வச்சிருக்காங்க, அனுமதி வாங்கியிருக்காங்க, அவங்க அனுமதி பெற்று வாங்குறாங்க. நான் கேட்கிறேன், அனுமதி தானே வாங்கியிருக்கான், சரியா தானே போகுது, முறையா தானே போகுது. இத்தனை நாள் போன லாரி இன்னைக்கு ஏன் வரல? அவன் சரியா தானே போயிருக்கான், அவன் சரியா தானே ஆவணம் வச்சிருக்கான், எல்லாம் சரியாக இருந்து இன்னைக்கு ஏன் வாகனம் போகல கேரளாவுக்கு? நேத்து வர போச்சு.
அப்ப யாருக்கான அரசு இது? மலை என்பது என்ன தெரியுமா உனக்கு? அன்பு கொண்ட உறவுகளே, நமது பாட்டன் வள்ளுவ பெருந்தகை படிக்கிறான். ஒரு மலை என்பது மானுடத்திற்கு இல்லை என்றால் பிறமொழி பேசுகிறவர்களுக்கு, உலகத்திற்கு மலை என்பது காடு, காடு சார்ந்தது. அந்த காட்டில் மரங்கள் சார்ந்தது, நீர் சார்ந்தது, நீர் சார்ந்தது, வளம் சார்ந்தது, வளமை சார்ந்தது, விலங்குகள் சார்ந்தது. இது உலகத்திற்கு. ஆனால் தமிழனுக்கு மலை என்பது என்ன தெரியுமா? வாழ்வியல் முறை. தமிழனுக்கு மலை என்பது அவன் ஆதி காலத்தின் தொடக்கம், அவன் நாகரிகத்தின் தொடக்கம். நாடோடிகள் காலத்திற்கு முன்பாக தொடங்கிய நாகரிகத்தின் தொடக்கம் மலை வளம். ஐம்பெரு நிலங்களில் மூத்த நிலம் குறிஞ்சி நிலம். குறிஞ்சி நிலத்திலிருந்துதான் தமிழுடைய வாழ்க்கையும் பண்பாடும் வரலாறும் தொடங்கப்படுகிறது. அப்படி தொடங்கப்படுகிற தமிழனுக்கு மலை என்பது உறவுகளே வெறும் பொருள் அல்ல, அது பாறை அல்ல, மரம் அல்ல, காடு அல்ல. ஒரு வீட்டில் ஒரு மூத்தவர் தன் குடும்பத்தை தாங்கி நிற்கிறார் என்றால் அந்த குடும்பத்திற்கு அவர் மலை போன்றவரியா. அவன் மலை போலவன். ஒருவேளை ஒரு விபத்து, ஏதோ உயிரிழந்து விட்டால் அந்த குடும்பத்தில் மலை போல இருந்தவன் சாஞ்சிட்டான், அது மலை. ஆனால் அவனுக்கு அவன் அடையாளம். உலகத்தில் கடவுள் பெயரால் தன் பெயரை உருவாக்கப்பட்டது. சாமியின் பெயரால் தனக்கு பெயர் வைத்துக் கொண்டான். மதத்தின் பெயரால் தனக்கு பெயர் வைத்துக் கொண்டான். சாமி என்பதும் கடவுள் என்பதும் மதம் என்பதும் உலக மனிதர்களுக்கு பேராக இருந்தது. நன்கு சிந்தித்து பாருங்கள் உறவுகளே. ஒரு பேர் வச்சிருப்பான் முருகன், இல்ல கிருஷ்ணன், நான் இந்து, உனக்கு தெரியும் அடையாளம். நான் ராபர்ட், இல்ல நான் பீட்டர், கிறிஸ்டின், உனக்கு தெரியும். நான் ஜாபரு, இல்ல பீரு, உனக்கு தெரியும் நான் யாரு தெரியும். ஆனால் நான் வடமலை, கண்டுபிடி, நான் யாரு கண்டுபிடி. நான் உண்ணாமலை, கண்டுபிடி. என் சங்கு என் முப்பாத்தால் பேரு உண்ணாமலை, நீ எந்த மதத்துல சேர்ப்ப? என் சகோதரி பெயர் மலையரசி, எந்த மதத்துல சேர்ப்ப? உனக்கு பெயர் வைக்கப்பட்டதெல்லாம் சாமி பெயரால், மதத்தின் பெயரால், கடவுள் பெயரால், சாதி பெயரால் வலிக்கப்பட்டது. ஆனால் தமிழுடைய தொன்மை மதம், தொன்மை வரலாறு, தொன்மை அடையாளம் இயற்கையை தன் பெயராக கொண்டான். வடமலை, அண்ணாமலை, உண்ணாமலை, ஏழுமலை, பெண்களுக்கு மலையரசி, மலை தேவதை.
மலைக்கண்ணி, மலைனே பேர் இருக்குங்க. என் தம்பி ஒருத்தன் கழுகுமலையில இருக்கான், மலை, அவன் பேர் மலை தான். மலை என்ற பெண் பெயரை தாங்கியவன் தமிழ் சமூகத்தின் பிள்ளவன். தமிழுடைய வரலாறு அது. நீ இந்த வரலாற்றை அழிப்பதற்கு இந்த மலை வளங்களை அழித்தொழித்து விட்டு அண்டை மாநிலத்திற்கு கடத்துவது என்பது எத்தனை கேடு கெட்டது. எதுக்கு கடத்துற? எதுக்கு கடத்துற? எதுக்கு யா கடத்துற? இங்கே தமிழ்நாட்டிலிருந்து அரிசி, பருப்பு, காய்கறி, ஆடு, மாடு, கோழி, குஞ்சு எல்லா அடிப்படை தேவைகளும் மலையாளத்தில் இருக்கிற கேரளாவில் இருக்கிற மக்களுக்கு தருகிறோம். அதை நாங்கள் விமர்சனம் செய்ய வரவேற்கிறோம், கொடுக்கிறோம். ஆனால் திரும்ப கேரளாவில் இருந்து தமிழ்நாட்டுக்கு வருவது என்ன? ஒன்று கோழி கழிவு, இல்லை என்றால் மருத்துவ கழிவு. இப்ப நம்ம என்ன கேட்கிறோம்னா, கேரளாவில் இருக்கிற நீர்வளத்துறை அமைச்சர் கடந்த ஆண்டு கேரளாவில் ஏற்பட்ட பெரு வெள்ளத்தில், கேரளாவில் ஏற்பட்ட அந்த நிலச்சரிவில் அவர் அறிவிக்கிறாரு, கிட்டத்தட்ட 60 ஆண்டு காலமாக கேரளாவில் இருக்கிற எந்த ஆறையும் தூர்வாரப்படல, கேரளாவில் இருக்கிற எந்த ஆற்றுப்படுகையிலையும் தூர்வாரப்பட்டு மண்ணை எடுக்கல. ஆனால் நீர்வளத்துறையை பற்றி, ஆற்றுடைய அறிவியல் பற்றி குறைந்தபட்சம் 6 ஆண்டுகளுக்கு 5 ஆண்டுகளுக்கு கூட ஒரு ஆற்றை தூர்வாரணும். அப்படி தூர்வாரப்பட்டால் போதிய மணல் கிடைக்கிறோம், போதிய ஆற்று மணல் கிடைக்கும். அதை அந்த மாநிலத்திற்கு, அந்த மாநில கட்டுமான பொருட்களுக்கே பயன்படுத்த முடியும். ஆனால் கிட்டத்தட்ட 60 ஆண்டு காலமாக கேரளாவில் இத்தனை ஆறுகள் இருந்தும் அவர்கள் தூர்வாரப்படவில்லை என்றால், தமிழ்நாட்டில் அனுமதி கொடுக்கப்பட்டு பாறையை மலைகளை உடைத்து நிலப்பாறையை உடைக்க வேண்டும் என்றால் ஏன் கேரளாவில் பாறை அனுமதி இல்லை? கேரளாவில் உடைப்பதற்கு பாறை இல்லையா, மலை இல்லையா? இந்த கேள்வி வருமா வராதா? அப்படி இத்தனை ஆண்டுகாலமாக நாங்கள் அடிப்படை தேவைகளை கொடுத்த நாங்கள் இப்போது புதிய முழக்கத்தை என்ன வைக்க வேண்டியிருக்கிறது? கேரளாவிலிருந்து கட்டுமான பொருட்களுக்கு எமக்கு மண்ணையும் ஆற்று மணலையும் சல்லிக்கல்லையும் கொடு, அனுமதி பெற்றுக் கொடு. நாங்கள் அனுமதி கேட்கிறோம். எம்மிடத்தில் நீங்கள் அனுமதி பெற்று ஆற்று மணலையும் சல்லிக்கற்களையும் கொண்டு போவதைப் போல எமக்கு கேரளாவிலிருந்து அனுமதி பெற்றுக் கொடு. இல்லை தடை இருக்கிறத தடையை கேரளாவுக்கு வச்சுக்கோ, கேரளாவுக்கு தடையை வச்சுக்கோ. ஆனால் தமிழ்நாட்டுக்கு அனுமதி கொடு. தமிழ்நாட்டுக்கு 2000 ரூபாயா 4000 ரூபாய் தரோம் கேரளா மணல், மானமுள்ள மணல். ஏன் தேவை ஏற்படுது? இதுவரைக்கும் நாங்கள் கொடுத்தோம், ஆடு இங்கு செத்து போனது, ஆற்று மணல் இல்ல செத்து போனது, மலை வளங்களை உடைத்து எம்சான் என்று காலி செய்து விட்ட மழையும் இல்ல. இப்போது பெரும் நெருக்கடியில் இருக்கிறோம். இன்னும் 10 ஆண்டுகளில் தமிழ்நாட்டில் எங்கேயுமே கட்டட வேலை நடைபெறாது. இப்ப பட்டான் இங்க இருப்பதையெல்லாம் சாரசாரையாக சாரசையாக கேரளா கொண்டு போனா இங்கே தேவை எப்படி பூர்த்தியாகும்? தமிழ்நாட்டிலிருந்து கர்நாடகாவிற்கு, தமிழ்நாட்டிலிருந்து ஆந்திராவிற்கு, தமிழ்நாட்டிலிருந்து கேரளாவிற்கு, தமிழ்நாட்டிலிருந்து சிங்கப்பூருக்கு, எல்என்டிக்கு, தமிழ்நாட்டிலிருந்து கடல் வழியா மலேசியாவுக்கு போனா எந்த நாட்டிலிருந்துடா எனக்கு தேவை வரும்? எங்க இருந்து கொண்டு வர?
நாங்கள் இங்கிருந்து திராவிட மாடல் அரசை பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டிலிருந்து கொட்டிய கோழி கழிவுகளை, மருத்துவ கழிவுகளை நாங்கள் திருப்பி கேரளாவுக்கு அனுப்பிட்டோம். யாரு? இந்த மலட்டு திராவிட மாடல், இந்த மலட்டு திராவிட மாடல். நாங்கள் கேரளாவிலிருந்து கொண்டு வரப்பட்ட அந்த மருத்துவ கழிவுகளை திருப்பி நாங்கள் கேரளாவுக்கு அனுப்பிவிட்டோம். வாங்க வா, நல்ல மானம் உள்ளவன், நல்ல ஆத்தாளுக்கு அப்பனுக்கும் பிறந்தவன், முன்னாள் முதல்வர் கருணாநிதி வயிற்றில் பிறந்த ஐயா மு க அழகிரி அவர்கள், ஸ்டாலின் அவர்கள், நாங்கள் கேட்கிறோம்ல, நீங்க தமிழ்நாட்டில் வந்து கொட்டப்பட்ட மருத்துவ கழிவுகளை கொண்டு திருப்பி அனுப்பினல்ல, இங்கே இருந்து கொண்டு போன ஆற்று மணலையும் சல்லிக்கல்லையும் திருப்பி எடுத்துட்டு வா. உன்னை திராவிட மாடல் அரசு என்பதை ஏற்றுக்கிறோம். திருப்பி நாங்கள் திராவிட மாடல் விமர்சனம் பண்ண போறதில்லை. ஆனால் என்ன சொல்வது, அங்கே அனுமதி இருக்குது, இங்க அனுமதி இல்லை. நாம் அள்ளுவதற்கு அனுமதி இல்லை, ஆனால் அவர்கள் எவ்வளவு வேண்டுமானாலும் அனுமதி பெற்றுக் கொள்ளலாம். சாரசராக தினந்தோறும் போவது, ஆனால் இன்று போகல. முறையா தான் அனுமதி வாங்கியிருக்கா, இன்னைக்கு ஏன் போகல? உறவுகள் செய்து புரிந்து கொள்ளணும். இந்த நிலம் என்பது உன் நிலத்தை வேட்டையாடி கொண்டிருக்கிறான். அடுத்த தலைமுறை பிள்ளைகள் இங்கு வாழ முடியாது. சரியாக புரிந்து கொள்ளணும். நாங்கள் ஒரு முழக்கத்தை வைக்கிறோம். ஒன்று, வலிமையோடு வளமையாக இந்த நிலத்தில் தமிழர்களாக நாங்கள் வாழ்வதற்கு வழியை கொடு. இல்லை என்றால் போகிற லாரியில் ஆற்று மணல் போவதை போல, ஆறு சல்லிக்கற்கள் போவதை போல, இயற்கை வளங்கள் போவதை போல எங்களையும் கேரளாவுக்கு அனுப்பிடு. நாங்களும் மலையாளியா போயிடுறோம். ஒட்டுமொத்தமாக அதை சுடுகாடா ஆக்கு, ஒட்டுமொத்தமாக சுடுகாடாக்கு. 60 ஆண்டுகளுக்கு முன்பு வைத்த முழக்கம், அடைந்தால் திராவிட நாடு, இல்லையேல் சுடுகாடு. 60 ஆண்டுகளுக்கு பின்பு அடையாத திராவிட நாட்டில் இது சுடுகாடாகி போனது. ஆனால் வைத்த முழக்கத்தை வைத்தவனெல்லாம் கோட்டையில் உட்கார்ந்திருக்கான் முதலமைச்சரா, அமைச்சர் பெருமக்கள், அதிகார பெருமக்கள், அதிகாரத்தை வைத்திருக்கிறான். ஆனால் அவனெல்லாம் கோட்டையில் இருக்கிறான். வைத்த முழக்கத்தின்படி நாட்டை சுடுகாடாக்கிட்டான். நாம் போராடுவது அனுமதி கேட்டோம்னா நீங்கள் சட்டத்தின்படி போராடுங்க, நீங்க மாவட்ட நிர்வாகத்தின்படி போராடுங்க. ஐயா, மாவட்ட நிர்வாகத்திட்டே கேட்கிறோம், ஒரு கடிதத்தில் எழுதி கொடுக்கிறோம். நீங்கள் உங்களுடைய மாவட்ட நிர்வாகம், உங்களுடைய சட்டம், ஏட்டில் எழுதப்பட்ட சட்டம், நீதிமன்றம் இந்த மலையையும் ஆற்று மலையையும் இன்னும் 100 ஆண்டு கழித்து உருவாக்கிவிடும் என்று எழுதி கொடுக்க முடியுமா? இல்லை இன்னும் 50 ஆண்டு கழித்து ஐயா உதயநிதி ஸ்டாலினோ அவர் பேரனோ வந்து இந்த மலையை உருவாக்கி விடுவார்கள், ஆற்று மலையை உங்களுக்கு வாங்கி கொடுப்பார் என்று எழுதி கொடுக்க முடியுமா? எவன் ஒன்று பெற்றுத்தர முடியாத ஒன்றை, எவன் ஒன்று உருவாக்க முடியாத ஒன்றை எப்படி அடா அழிப்பதற்கு உங்களுக்கு எவன் அனுமதி கொடுப்பது? எத்தனை முறை போராடுவது? இந்த ஜனநாயக பிள்ளைகள் தொடர்ச்சியாக வைக்கிற கோரிக்கை இதுதான். இந்த ஆர்ப்பாட்டம் என்பதுதான் கடைசியாக இருக்கணும். தொடர்ச்சியாக மாவட்ட நிர்வாகத்திற்கு பல கோரிக்கைகள் அங்க வைத்திருக்கிறோம்.
தினந்தோறும் திங்கட்கிழமை, வாரந்தோறும் திங்கட்கிழமை கொண்டு போய் கொடுக்கிறோம். இப்ப போராடி கொண்டிருக்கிறோம். நீங்கள் இனி வருகிற காலங்களில் உடனடியாக இங்கிருந்து கடத்தப்படுகிற இந்த கனிம வள கொள்ளையை உடனடியாக தடுத்து நிறுத்தப்படணும். விரைவில் வர இருக்கிற ஐயா ஸ்டாலின் அவர்கள் இந்த நிலத்தில் ஏற்படுகிற இந்த கனிம வள கொள்ளையை கணக்கில் கொண்டு உடனடியாக இதற்கு பெரும் நெருக்கடியை கொடுத்து நீங்கள் இதுவரை கொள்ளையடிக்கப்பட்ட அந்த குவாரிகளின் நிறுவனங்களுக்கு தடை செய்யப்பட்டு அபராதம் விதிக்கணும், இழுத்து மூடப்பட வேண்டும் என்ற கோரிக்கையை வைத்தும், கட்டுமான மூலப்பொருட்களுடைய விலையேற்றத்தை கட்டுப்படுத்த கட்டுமான மூலப்பொருட்களின் தேவையை உணர்ந்து அண்டை மாநிலத்திலிருந்து எப்படி இதுவரைக்கும் ஆந்திராவுக்கும் கர்நாடகாவுக்கும் கேரளாவுக்கும் வாங்கி கொடுத்தியோ அதுபோல தமிழ்நாட்டின் தேவைக்காக நீங்கள் அண்டை மாநிலங்களிலிருந்து எங்களுக்கு வாங்கி கொடுக்க வேண்டும் என்ற கோரிக்கையை பதிவு செய்து, பாரியது கூர்ங்கோட்டதாயினும் யானை வெறும் புலிதாக குறின். அன்பு கொண்ட உறவுகளே, 50,000 ஆண்டுகளுக்கு முன்பு எமது பாட்டன் வள்ளுவை பெருந்துவை எனக்கென்று எழுதி வைத்த குறள், பாரியது கூர்ங்கொட்டதாயினும் யானை வெறும் புலிதாக குறின். என்ன சொல்றான்? ஒரு தடித்த யானை, உடலை பெருத்த யானை, தந்தங்களை நீளமாக உடைய யானை, துதிக்கைகளை பலமாக உடைய யானை. தமிழர் சொல்லாடலிலே யானை இருந்தாலும் ஆயிரம் பொன், இறந்தாலும் ஆயிரம் பொன். போர்க்களத்திலே படையே நடுங்கக்கூடிய யானை. இத்தனை சிறப்பு பெற்ற யானை ஒரு யானை மட்டுமல்ல, தாவைக்கா போல இரு யானை மட்டுமல்ல, 100 யானை கூட்டங்கள் வந்து நின்றாலும், 100 யானை கூட்டங்கள் வந்து பிளறினாலும், உருவத்தில் சிறிய, மண்டை சிறிய, காலை சிறிய, உடலை சிறிய, வாளை சிறிய, ஒரே ஒரு புலி வந்து உருமினால் அனைத்து யானைகளும் பின்னங்கால் பிடையிலடிக்க சிதறியோடும் என்று பதிவு செய்கிறான். பாரியது கூர்ங்கோட்டதாயினும் யானை வெறும் புலிதாக குறின். அதுபோல இன்னும் சற்று நேரத்தில் இந்த மண்ணிலே பணம் படைத்த அதிமுக, குண்டர்கள் படைத்த திமுக, காங்கிரஸ், பாரதிய ஜனதா, கம்யூனிஸ்ட் என்று எத்தனை பெரிய பண முதலைகள் வந்து நின்றாலும், எத்தனை பெரிய அரச பயங்கரவாதம் நின்றாலும், உருவத்தில் சிறிய உங்கள் வயிற்றில் பிறந்த தமிழை தாய்மொழியாக கொண்டு எம் இனத்தையும் மொழியையும் நேசித்த நாளைய தலைமுறை பிள்ளைகளுக்கு இந்த மண்ணையை மொழியையும் மீட்டெடுக்கிற Naam Tamilar என்ற ஒற்றை கட்சி, எமது பாட்டன் ராஜராஜன் ஏந்திய அதே புலிக்கொடியை ஏந்தி இந்த மண்ணிலே தனித்து தன்னந்தனியே எமது மொழி விடுதலை, எமது பண்பாட்டு விடுதலை நாளைய தலைமுறை பிள்ளைகளுக்காக கையளிக்கும் என்று வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். தமிழ் தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க. தமிழ் தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க.